அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போரின் பல முக்கியமான கட்டங்கள் நம்மை தாண்டி வருகின்றன. அவற்றை நான் வைகரை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்கிறேன். அதில் இடம்பெற செய்ய முடியாத, இடம்பெறச் செய்தால் மிக நீளமான வீடியோவாக போகும் என்பதனால் சில தகவல்களை இதிலேயும் தகவல் தருகின்றேன். இஸ்ரேலில் ஒரு பூரணமான ஒரு போராட்டம். அந்த போராட்டம் அடுத்த கட்டத்தை எட்டும்போது ஹிட்லருடைய நிலைதான் நெதன்யாகுவுக்கு ஏற்படும். ஏன்னா நான் ஏற்கனவே ஆயிரக்கணக்கான பேர் கடிதங்கள் வழியாக அனுப்பினார்கள். அப்போ ஏன் இவங்க இந்த எலக்ட்ரானிக் வேர்ல்டில் இமெயிலு அந்த மாதிரி இதெல்லாம் பயன்படுத்தலாம்னா அது ரொம்ப ஈஸியாக ஹேக் பண்ணிடுறாங்க. எல்லாருமே ஹேக் பண்ணிடுறாங்க, இஸ்ரேல் கவர்மெண்ட்டும் ஹேக் பண்ணிடும். ரெண்டாவது, இவங்க ஸ்பெசிஃபிக்காக இந்த கடிதங்கள் உண்மை என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அப்படி கடிதத்தை எழுதியிருக்காங்க. அதில் ஒருபடி மேலே போய் தான் எழுதியிருக்காங்க. அது எலக்ட்ரானிக் மீடியாவில் வந்திருந்தால் இது பொய்ன்னு நெதன்யாகு ஈஸியாக சொல்லிட்டு போயிருப்பான். மிரட்டி இருக்காங்க. Some of the envelopes include threats to the government என்பது Al Jazeera, Al Mayadeen, Yemen news இவங்க தரக்கூடிய செய்தி. அப்போ துணிஞ்சு இந்த யுத்தம் நம்மளை அழிச்சிட்டு இருக்கு, இது வேண்டான்னு நினைக்கக்கூடிய குடிமக்கள் எண்ணிக்கை கூடியிருக்கு. நான் 970 ஆரம்பித்தேன், 1000 ஆச்சுது, 1200 ஆச்சு, இப்போ 2000 ஆயிருக்காது. அதுக்கு பிறகு 200 500 டாக்டர்கள் எழுதின கடிதத்தை சொன்னேன். இப்போ 200 மிலிட்டரி எய்ட்ஸ், அதாவது ஃபீல்டில் மிலிட்டரி உதவிகளை செய்யக்கூடிய டாக்டர்கள். மிலிட்டரி உதவினா என்ன, அங்கே காலில் பட்டு கைப்பட்டு இதெல்லாம் வெட்டப்பட்டு அதுக்கு துணை இதில் வைக்கப்பட்டு வரான்ல அவன், அவங்களுக்கு சிகிச்சை கொடுத்து கொடுத்து இந்த மக்கள் என்னடா இப்படி ஒண்ணுக்கு எல்லாரும் ஒரு யுத்தம். அந்த கடிதங்கள்ல எல்லாருமே இலை ஓடுன ஒரு செய்தி என்னது, this is not a war for our security, நம்மளுடைய பாதுகாப்புக்கான யுத்தம் இல்லை, but for the political ends of one man. சிலர் நெதன்யாகுன்னு சொன்னாங்க, சிலர் பொலிட்டிக்கல் வார்னாங்க, பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட் வார்னு சொன்னாங்க. ஆக இந்த யுத்தத்துக்காக நாங்கள் சண்டையிட வரவில்லை. இப்போ ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய மெடிக்கல் ஷாப்பும் சேர்ந்து 200 பேர் சேர்ந்து கடிதம் தான் எழுதியிருக்கான். அவனும் எலக்ட்ரானிக் மீடியாவுக்கு போகல. ஏன்னா எலக்ட்ரானிக் மீடியாவில் என்ன வேணாலும் செய்யலாம், அதில் பாதுகாப்பே கிடையாது. இப்போ நம்ம கொரியர் சர்வீஸ் போல உள்ளது தானே இது பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தது 250 மொசாத் ஆபரேட்டிவ்ஸ், இது ரொம்ப டேஞ்சரஸான விஷயம். 250 Mossad operative signed a letter, signed a letter, கடிதம் தான். ஒரு கடிதத்தை கையெழுத்து கையெழுத்து போட்டு அனுப்பி இருக்கிறார்கள் டு எண்ட் the war. Mossad எப்படிப்பட்டது? உலகத்திலே அதை மிஞ்சினது கிடையாது. அவங்களுக்கு இருக்க மூளை விசேஷமானது. அவர்களுக்கு இந்த தலையில மட்டும்தான் மூளைன்னு இல்லை, முட்டில காலில் எல்லா இடம் எங்கெல்லாம் வீக்கமா தெரியுதோ அதெல்லாம் மூளையினுடைய இடங்கள் தான். இப்படி பாராட்டப்பட்டவர்கள் பதுங்கி பதுமி மண்டியிட்டு இப்போ யுத்தத்தை நிறுத்துடா, நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு எழுதினான். இந்த கடிதம் தான் நத்தியானுவினோடுக்கு இனிமே பெரிய ஆபத்தாக முடிய போகிறது. இப்ப இவ்வளவு பேரும் சொல்லியாச்சு, மக்கள் போராடிட்டாங்க, நேற்றும் போராட்டம் நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த போராட்டம் எங்க நடந்திருக்குன்னா, தர்மர்னு சொல்லக்கூடிய இந்த அமைதி போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்காக கத்தருக்கு போயிட்டு வந்தான் பாருங்க. கத்தருக்கும் கேரோக்கும் மாறி மாறி போயிட்டு வந்தான் பாருங்க. அவன் வீட்டு முன்னாடி நீ ஏன்டா ஒழுங்கா ஒரு ஒப்பந்தத்தை ஏற்று இது பண்ணிக்கல, நீ வந்து ஏன் பேச்சை குழப்பிட்டு வந்த அப்படின்னு சொல்லி அவன் வீட்டுக்கு முன்னாடி போராட்டம். அதுக்கு பிறகு நேற்று நான் சொன்னேன், நத்தியானுவை கேப்டிவ்ஸினுடைய, அதாவது அழைத்து செல்லப்பட்டவங்க குடும்பத்தை கூப்பிட்டு நான் பேசிட்டு இருக்கேன், இப்படி ஏன்டா எங்களை ஏமாத்துறான்னு போட்டுட்டான். அப்போ இது அடுத்த கட்டத்துக்கு போகும்போது ஒரு பெரிய பிளட் செட்டு, ஒரு ஹிட்லருடைய நிலை வரும். ஹிட்லருடைய நிலை வருங்கிற வார்த்தையை விட்டு விட்டால் மீதி அத்தனையும் எஹுத் ஓல்மர்ட் என்பவர் தொடர்ந்த ஹெரஸ் பத்திரிகையில எழுதிட்டு இருக்காரு. நேற்று ஒரு பேட்டியிலும் குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்தது இது இப்படி இஸ்ரேல் ஒரு பெரிய கொந்தளிப்புக்குள்ளால் இருக்கும்போது நேர் ஆப்போசிட்டா ஒன்று நடக்கு பாருங்க. பெத்லஹேம் இயேசுநாதர் பிறந்த இடம், ஜெருசலத்தில் இயேசுநாதர் உள்ளே புகுந்த, அதாவது அல் குஸ்ன்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுக்கு இங்கிலீஷில் ஜெருசலம். ஜெருசலத்துக்குள்ளால புகுந்த அந்த இடம், கால் பதித்த இடம், அதை பாம் சண்டே ஞாயிற்றுக்கிழமை தான் கால் வச்சு உள்ளே போனார் சொல்லக்கூடிய அந்த நாள். இதெல்லாம் இப்போ ஒரு வாரத்துக்கு, அதாவது ஈஸ்டர் சொல்லக்கூடிய உயிர்ப்பு நாளுக்கு முன்னாடி அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான நாட்கள். அப்போ இந்த நாட்கள்ல அவங்க தங்களுடைய ப்ரொசஷன் நடத்துவாங்களாம், ஸ்பெஷல் ப்ரேயர்ஸ் நடத்துவாங்களாம். இவ்வளோதான், வர ஒன்றும் இல்லை, கத்தி கம்பெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம். அவங்கள போட்டு பயங்கரமாக கஷ்டப்படுத்துறாங்க. சகோதரர்களே, 637 கிபி, நம்ம இன்னைக்கு கிபி 2025 இருக்கிறோம். 637ல ஜெருசலம் உமர் அல்லா தாலாவிடம் ஒப்படைக்கப்பட்டது. எல்லாம் இங்க ஒரே வார்த்தையில வெற்றி கொள்ளப்பட்டதுன்னு சொல்லிடுவாங்க. இல்லை, முஸ்லீம் ஆர்மி உலகம் முழுவதும் வெற்றி பெற்றுட்டு வந்தது. ஜெருசலத்தை நோக்கி அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்தவுடன் அங்கே இருந்த முப்தி, நம்ம பணியில முப்தி, அங்கே இருந்த ஜெருசலத்தினுடைய ஒட்டுமொத்தமான கையை வைத்துட்டு, கையை ஆளுமையையும் கையில் வைத்திருந்த சோஃபர்னிகஸ் என்ற பாதிரியார் பிரிஸ்ட்.
அவர் கிறிஸ்தவத்தை நல்லா தெரிஞ்சவர், எல்லா வேதங்களையும் நன்றாக படித்தவர். நம்ம ஒப்படைக்க வேண்டிய அரபு வந்துட்டாருங்கிறது அவருக்கு தெரியும். அரபு படைகள் வெற்றி கொண்டு நிற்கின்றன. அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா சாவியை கொடுங்கன்னு கேட்கிறாரு. இல்லை, இது இந்த இடத்தோட முக்கியத்துவம் உங்களுக்கு புரியாது. உங்களுடைய கலீஃபா உமர் அவர்கள் போன்ற ஒரு அந்தஸ்தில் மிகுந்த, அவர் அப்படி நினைச்சுக்கிட்டாரு. ஆனால் கலீஃபா எப்படிப்பட்ட ஆள் நமக்கு தெரியும். அவரிடத்தில் தான் மிக பொறுப்பு மிக்க ஒருவரிடம் உங்களுடைய ஆட்சியாளர்களிடம் தான் ஒப்படைப்புன்னு சொன்னாங்க. வழியெல்லாம் 9 நாள் பயணம், ஒரு டென்ட்டு கூட போடாமல் மரத்தினுடைய நிழல்களில் ஓய்வெடுத்து கொண்டு மரத்தடிகளில் தூங்கி கொண்டு இரவெல்லாம் போய் சேர்ந்தாங்க. போய் சேரும்போது அவர் சாவியை ஒப்படைக்கிறாரு. ஒப்படைத்து எல்லா இடத்தையும் சுற்றி காட்டுறாரு. ஆனால் ரசூல்லா விண்ணேற்றத்துக்கு போனாங்க. விண்ணேற்ற நேரத்தில் அல்லாஹ் அங்கே கூட்டிகிட்டு போய் சொர்க்க நகரத்தை கூட்டிகிட்டு போய் வானத்தில் காட்டினான். ஆனால் யாரும் அங்கே போகல, ரசூல்லா போனாங்களே தவிர அது அந்த வரலாறு அப்படியே இருக்கு. அதை உண்மையாக மெய்ப்பித்த மிக முக்கியமான சஹாபி கையில் அந்த இடம் ஒப்படைக்கப்படுகிறது. அவர் தான் காட்டுறாரு, இதுதான் அந்த இடம், இதுதான் இந்த இடம், இந்த இடம். அதில் தான் நெஞ்சை தொடக்கூடிய, அவருடைய நெஞ்சை தொட்ட ஒரு இடம். ஒரு இடத்துல அவர் செருப்பை கலத்தி போட்டு போவார். உமர் இல்லாதாலும் செருப்பை கலத்துவாங்க. அப்போ அவர் கேட்பாரு, எங்களுக்கு தான் இது புனிதமான இடம், நீங்கள் செருப்பு போட்டுட்டு வரலான்னு. நீங்கள் புனிதமாக கருதக்கூடிய ஒரு இடத்தை நான் செருப்பை போட்டு விட்டு வந்து கலங்கப்படுத்த விரும்பவில்லை. அழுதுட்டார் அந்த சோஃபர்னிகஸ். இவர் என்னடா இவ்வளவு பெரிய பெருந்தன்மையான மனிதனாக இருக்கிறார் என்று. அப்ப அவர் ஃபீல் பண்றாரு, நம்ம வேதங்களில் ஒரு அரபோடு நம்ம நிற்போம் என்பது, அரபிடம் இது ஒப்படைக்கப்படும் என்ப அந்த அரபு தான் இவருங்கிறத அவர் உறுதிப்படுத்துறாரு. பிறகு வராரு பள்ளிவாசல்ல சத்தியில பேசிக்கிட்டு இருக்கும்போது சத்திக்கு பல பேர்களை சொல்லுகிறார்கள். தொழுகை நேரம்னா உமர் லேத்தால அப்படி பார்க்குறாங்க. இங்கே என்ன தொழுகை தானே தேடுறீங்க, இங்கேயே தொழலாம்னு சொல்றாங்க. நான் இங்கே தொழுதா என் சமுதாயம் வந்து எங்கள் கலீஃபாவே தொழுதுட்டாரு, சஜிதா செய்த இடம் எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லி உங்கள்கிட்ட பிரச்சனைக்கு வரலாம், அது கூடாது. ஏங்க இப்படி பார்க்கணும்? வெற்றி பெற்றவர் அவரே. இன்னைக்கு இஸ்லாமோபோபியா உலகம் முழுவதும் வளர்த்துக்கிட்டு இருக்கிறது சோஃபர்னிக்கஸோட வாரிசுகள் தான். ஆனால் சோஃபர்னிக்கஸ் அப்படிப்பட்ட ஆள் இல்லை. ஏன் அப்படி பார்க்கணும்? இது ஜெருசலம் எல்லோருக்கும் பாத்தியப்பட்ட இடமாக கடைசி வரைக்கும் இருக்கும் என்பதை ஒருவேளை ரசூல்லா வழியாக உமர் ரலியல்லாஹு தெரிந்திருக்கலாம். அது ரொம்ப அதாவது நமக்கே இந்த வரலாறு அப்படியே படிக்கும்போது ஏன் இவ்வளவு பெருந்தன்மையிலையும் பெருந்தன்மையிலையும் பெருந்தன்மை வேண்டாம், நான் வேற இடத்துல தொழுகணும். ஒரு இடத்துல தொழுதாங்களா, அந்த இடத்தில் ஒரு பள்ளிவாசல் இருக்கு, அதற்கு உமர் பள்ளிவாசல் தான் பேரு. அதுக்கு எந்த சேதாரம் வந்து விடாம யார் பாதுகாக்கிறா தெரியுமா? யூதர்கள்.
அந்த வரலாறை, அந்த பாதுகாப்பை பற்றி படிக்கும்போது நம்மளுடைய நெஞ்சை அது தொடாமல் இல்லை. ஏனென்று சொன்னால், இந்த உமர் தான் எங்களுக்கு இந்த ஜெருசலத்தில் முதல் முதலில் உரிமை வாங்கி கொடுத்தவர் என்பது யூதர்களுக்கு தெரியும். ஏன்னா கிறிஸ்தவ வேதத்தின்படி என்னுடைய அன்பு சகோதரன் வைகறை வெளிச்சத்தினுடைய இன்னொரு எழுத்தாளர் அபு அஃப்ரா சில டாக்குமெண்ட்ஸ் அனுப்பி தந்தான். அதுல ஜெருசலத்துக்கு உள்ளால யூதர்களை விடக்கூடாது என்பது அவர்களுடைய பைபிள்ல ஒரு வருஷன்ல இருக்குது. அவங்க பைபிள் படியே அவங்கள விடக்கூடாது. அப்ப எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை! உமர் தாலா எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு வந்துருவாங்க. இவன் பைபிள் படியே அவன் அங்க வரக்கூடாதுங்கிறான். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பெரிய கபலீகரம் இருந்தாங்க. அங்க போனோடனே எல்லாரும் இஸ்லாத்துக்கு வந்துடல, இஸ்லாம் மெஜாரிட்டி ஸ்டேட்டா அது ஆயிரல. அப்போ உமர் தாலா என்ன செய்யறாங்க, எல்லாருடைய பாத்தியதையும் உறுதி செய்துவிட்டு அந்த இடத்தில் பைத்துல் முகதஸுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பைத்துல் முகதஸில் எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு நம்மளுடைய அல் அக்ஸா இதையெல்லாம் சரி, இது இதுக்கெல்லாம் இது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. அதை புதுப்பித்து விட்டு உயிர் கொடுத்து விட்டு வருகிறார்கள். அந்த ஒரு நமக்கு இப்போ இந்த பள்ளிவாசல்களை பற்றின இது அல்ல. அல் அக்ஸால இன்னும் தொழுதுட்டு தான் இருக்கிறாங்க. இப்போவும் 90,000 பேர் தொழுது இருக்கிறார்கள். அல் அக்ஸா இவனை ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறத அதை சுற்றி வாழக்கூடிய முஸ்லீம்கள் உறுதி செய்து விட்டார்கள். 90,000 பேர் இவ்வளவு கெடுபிடிகளையும் கடந்து அங்கே தொழுது கொண்டு இருக்கிறார்கள். இன்னைக்கு வரலாற்றை பதியக்கூடியவர்கள், இதெல்லாம் முக்கியமான வரலாற்று தடங்கள். இது இன்னைக்கு வரலாற்றை பதியக்கூடியவர்கள் என்ன எழுதுகிறார்கள் என்று சொன்னால், இந்த தொழிலாளிகள் அல் அக்ஸா பள்ளிவாசல் யூதமகமாகி விடுவதிலிருந்து அதை மீட்டே விட்டார்கள், அது முஸ்லிம்களுக்கு தான் சொந்தம் என்பதை உறுதிப்படுத்தி விட்டார்கள் அப்படின்னு எழுதுறாங்க. அதனால இனிமே அவன் அவனுடைய சண்டித்தனம் அங்கே எடுபட போறதில்லை. ஆனால் அவன் பயங்கர சூழ்ச்சிக்காரன், அதை பார்ப்போம். ஆனால் போராளிகளும் இருக்கிறாங்க, அது வேற விஷயம். அப்போ உமர் தாலா அன்னைக்கு கொடுத்த அந்த உறுதியினால் தான் மக்கள் எல்லாம், கிறிஸ்தவர்கள், யூதர்கள், முஸ்லீம்கள் எல்லோரும் தங்களுடைய உரிமையை நிலைநாட்டி கொண்டார்கள், பாதுகாத்து கொண்டார்கள். இன்று வரைக்கும் அது பாதுகாக்கப்பட்டு வருகிறது. நான் கேட்குறேன், செக்குலாரிசம் செக்குலாரிசம் சொல்லிட்டு மதத்தினுடைய ஒவ்வொரு துளியையும் விஷமத்தையும் திணிச்சிட்டு இருக்கான். கேட்டா மத சார்பற்ற அரசு அப்படிங்கிறான். ஆனா இப்படி உரிமைகளை பாத்தியதைகளை உறுதி செய்து இன்றைக்கு 2025 637 கழிச்சிட்டு பாருங்க, 1400 வருடங்களுக்கு மேலாக அந்த உரிமை பாதுகாக்கப்பட்டு வருகிறது. 1400 வருடங்களாக அது பால்பட்டு போகவில்லை, அதை காலடியிலே போட்டு மிதித்து விடவில்லை. இன்னைக்கும் பெத்லஹேம் கார்பரேஷன்காரங்க ஏற்பாடு செய்வாங்க, பெத்லஹேம்ல விழா நடக்கும். முதல் ஷூரா கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் நடக்கும். அவங்க என்னென்ன தேவைன்றவாங்க, கார்பரேஷன் தேவை செய்து கொடுக்கும். படிச்சோமா இல்லையா? இப்போ இந்த வரலாற்று காலகட்டத்தில் அதே போல ஜெருசலத்தில் அவர் கால் வைத்த இடத்தை கெடுபிடி பண்ணதை கண்டிச்சது முதல்ல ஹமாஸ். ஏன்னா அது உமர் தாலா உறுதி செய்த ஒரு செக்குலாரிசம். இந்த செக்குலாரிசத்துக்கு அர்த்தம் உங்க எவனுக்குமே புரியாது. இன்னைக்கு செக்குலாரிசம் பேசக்கூடிய எவனுக்குமே புரியாது. அதாவது சிறுபான்மையினர் உரிமை பெரும்பான்மை உரிமை இல்லை. Islam the rights of other faith, மற்ற மத நம்பிக்கை உடையவர்களுடைய நம்பிக்கை ரெண்டே தாங்க இருக்கு. மற்ற மத நம்பிக்கை இல்லாதவர், மற்ற மத நம்பிக்கை உடையவர்களோட உரிமை முஸ்லீம்களுடைய உரிமை. முஸ்லீம் எப்போ மெஜாரிட்டியா இருந்தால பல இடங்கள்ல, அதே மாதிரி ஜெருசலத்துல அன்னைக்கு அப்போ அவர்களுடைய உரிமைகள் அனைத்துமே பாதுகாக்கப்பட்டு விட்டது. அன்னைக்கு கொடுத்த அந்த ஒப்பந்தம் இன்றைக்கும் முஸ்லிம்களால் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இதைத்தான் இந்த உலகத்தில் நிலைநாட்டினால் எல்லா மக்களும் மத நம்பிக்கை உடையவர்களும் நன்றாக சுகமாக ஒற்றுமையாக வாழ முடியும். இஸ்லாத்து கையில இருந்த வரைக்கும் இன்னைக்கும் ஜெருசலமும் பெத்லகேமும் அதுக்கு முன்மாதிரி. அவர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட்டது. தலைமை பிரிஸ்ட் என்ன செய்தாரு? சுப்ரீம் கவுன்சில் கிறிஸ்தவ supreme councils of supreme churches, சர்ச்சஸோட supreme கவுன்சிலோட மெம்பர்கள் எல்லாம் போய் என்ன செய்தாங்க? இது உங்கள்கிட்ட இருக்கணுங்க, இருந்தாதான் எங்க உரிமை பாதுகாக்கப்படும். ஏன்னா யூதனுக்கு இவங்களை அழிக்கணுங்கிற திட்டம் இருக்கு. அதாவது அமெரிக்கால ஒரு யூதன் ஒரு கிறிஸ்தவனுக்கு மேல இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. கோவப்படும் போது உங்களையும் சேர்த்து அழிக்கதான்டா எங்க வேதம் சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்கோம். யார்? யூதன். இது இவங்களோட அடிமனதில் இருக்கிறது. அதனால்தான் பாம் சண்டேன்னு சொல்லக்கூடிய அந்த பாம் ஃபெஸ்டிவலுக்கு, பாதம் பணித்த அந்த ஃபெஸ்டிவலுக்கு போகக்கூடியவர்களை மிகப்பெரிய இன்னல்களுக்கு ஆளாக்கி இருக்கிறார்கள். அந்த கார்பரேஷன் தடுத்திருக்கிறது, ஹமாஸ் கண்டித்து இருக்கிறார்கள். இது போன்ற ஒரு நிலைதான் இந்த உலகத்தில் எல்லா மத நம்பிக்கையாளர்களும் சுமூகமாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். இணைந்திருங்கள். இது போன்ற வரலாற்று தடங்களை தருகின்றோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.